ராஜஸ்தானில் டூ டேஸ் கோல்டன் சிட்டின்னு சொல்லுவாங்கல்ல,
गलत जगह आ गया।
ஜெய்சல்மீரில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அண்ட் ரெசார்ட் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சீப்பாகவே இருக்கும். நீங்கள் ஒரு வேளை வந்து சிங்கிளாக வர்றீங்க அப்படின்னா நானூறு ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரையும் வரும். அதே நீங்கள் வந்து பேக்கேஜில் வர்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து ஐயாயிரம் ரூபாய் வரையும் வரும். பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக்கேஜில் தான் வந்திருக்கேன். ஐயாயிரம் ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து டூரிஸ்ட் பிளேஸ்ட்டுக்கு வந்து அவங்களே லேக்கே எடுத்துகிட்டு போவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டின்னர் எல்லாமே அவங்களோட அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வந்து டைம் ஆச்சு. இதான் ஃபோர்ட்டுக்கு முன்னாடி தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா கோல்டன் சிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ கோல்டன் சிட்டின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அது கலரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ஹோட்டலாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கலரில் இருக்கிறதுனால தான் இது வந்து ஜெய்சல்மீரை வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் சிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் போகும்போது எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்கிறேன். ஹோட்டலுக்கான நேம் பார்த்தீங்கன்னா வந்து ஹோட்டல் குதர் பில்லா அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. பைக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ வரையும் ரிவ்யூ இருக்குது. முந்நூறுரூபா நானூறுரூபா அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும் ஸ்டே பண்ணுற மாதிரி. கொஞ்சம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக பார்த்தீங்க அப்படின்னா நான் முதல்ல காமிச்சல அந்த மாதிரி ரூம் வந்து நீங்கள் எடுக்கலாம். ஃபேமிலிக்கா ஃபேமிலியோடு வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ரூம் வந்து நீங்கள் எடுக்கலாம். ஹோட்டலுக்கான நேம் காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் வந்து இந்த கோல்டன் ஹர்ட் ஜெய்சல்மர் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் தான் நான் வந்து இப்போ தங்கியிருந்தேன். உங்களுக்கு வந்து இதோட டீட்டெயில்ஸ் வேணும்னா அப்படின்னா நான் அந்த நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ராஜஸ்தானில் டூ டேஸ் பார்த்தீங்கன்னா வந்து டெசர்ட் ஃபெஸ்டிவல் வந்து நடக்குது. டேட் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரையும்.
ராஜஸ்தானோட கலாச்சார முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த டான்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் முத கொண்டு கலந்துக்கிட்டாங்க. இவங்களை வந்து நீங்க பொக்ரான் ஒன் வீடியோலயே பார்த்துருப்பீங்க. பொக்ரான் ஒன் வீடியோ பார்க்காதவங்க ரைட் சைடு கார்னர்ல லிங்க் தரேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துங்க. இந்த பொக்ரான் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சல்மீர் வந்தாச்சு. இந்த ஜெய்சல்மீர்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஜெய்சல்மீர் ஃபோர்ட்டுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஒட்டுமொத்த இந்த இவங்களோட கல்ச்சரல் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் இதெல்லாம் வந்து அங்கே தான் நடக்கும். ஒட்டகம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட எவ்வளோ ஒட்டகம் இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு ஒட்டகத்திட்ட இருக்கு. இந்த பொக்ரான் மக்கள் வந்து நடைப்பயணமா வந்து பொக்ரான்லேருந்து ஜெய்சல்மீருக்கு வந்து இந்த ஒட்டகத்தெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நேராக ஜெய்சல்மீர் ஃபோர்ட்டுக்கு தான் அந்த ஒட்டகம்லாம் இப்போ வந்து கிளம்பி போயிட்டு இருக்கு.
बालक गलत जगह आ गया तू।
ராஜஸ்தானை சுற்றி உள்ள பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கேமல் ஃபெஸ்டிவலுக்கு வந்து வந்திருக்காங்க இன்னைக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் குரூப் குரூப்பாக வந்திருக்காங்க. இது ஒரு குரூப்பு. இவங்கெல்லாம் எங்கே போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ராஜஸ்தானோட ஜெய்சல்மர் ஃபோர்ட் இருக்குல்ல, நான் அந்த கோல்டன் ஃபோர்ட்டுன்னு ஒன்று சொன்னல, அங்கே வந்து போவாங்க. ஸோ இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபெஸ்டிவல் இருக்குது. நான் வந்து காட்டுறேன்.
எப்படி இந்த பொக்ரான் கிராம மக்கள்லாம் இந்த ஒரே இடத்துல அசம்பிள் ஆயிருக்காங்களோ அதே மாதிரி சுத்து வட்டாரத்துல உள்ள கிராம மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கிராமத்தோட ஒவ்வொரு இடத்துலயும் அசம்பிள் ஆயிருக்காங்க. இந்த எல்லா மக்களும் வந்து பாத்தீங்கன்னா ஜெய்சல்மீர்ல ஒரே நேரத்துல வந்து அசம்பிள் ஆவாங்க. இதுக்கு அடுத்து வர ஒவ்வொரு சீனும் வந்து பாத்தீங்கன்னா செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இதுக்கு அடுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான மேட்டரே இருக்கு.
காலத்துக்கு ஏத்த மாதிரி இவங்களோட கலாச்சாரத்தையும் உடைகளையும் மாற்றாம இவங்க போட்டிருக்க உடைகளா இருக்கட்டும், அப்புறம் வந்து தலைமையில வச்சிருக்க பானை, பானையில உள்ள டிசைன்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் இவங்க வந்து இவங்களோட கலாச்சாரத்தை வந்து எப்படி மேல எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு. இந்த பொக்ரான் கிராம மக்கள் மட்டுமே பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டமா வந்து வர்றாங்கன்னா சுத்து வட்டார கிராம மக்கள்லாம் எவ்வளவு பேர் இந்த ஃபெஸ்டிவலுக்காக வருவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாத்துக்கோங்க. அவங்க பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஐநூறு ஆயிரம் பேர் வந்து கூடுற அளவுக்கு வந்து ஒரே கூட்டமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இங்க வந்து தண்ணி தட்டுப்பாடு இருக்கும்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒட்டகம்லாம் தண்ணி குடிக்கிறதுக்காக ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தொட்டி மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அந்த தொட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி நிரப்பி வச்சிருக்காங்க. ஒட்டகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதி இழுத்துட்டு வரும்போது தண்ணி தாகம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த தொட்டியில உள்ள தண்ணியை தான் வந்து ஒட்டகம்லாம் குடிக்குமா. இந்த டான்ஸ் பாத்தீங்கன்னா வந்து பாக்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு. ஆனா என்ன பேருன்னு தான் தெரியல. நம்ம ஊர்ல எப்படி கிராமப்புறங்கள்லாம் நாட்டுப்புற டான்ஸ் மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இவங்க ஊர்ல வந்து இது நாட்டுப்புற டான்ஸ்ன்னு நினைக்கிறேன். என்ன ஒண்ணுன்னா இதோட மியூசிக் மட்டும்தான் எனக்கு வந்து ஏதோ பாம்பாட்டி மகுடி ஊதுற மாதிரி இருக்கு. உங்களுக்கும் அதே மாதிரி தோணுச்சுன்னா வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த மியூசிக் வந்து அதே சிமிலரா இருக்கு அப்படியே. இந்த மியூசிக்கை கேட்டு பாம்பு கீம்பு எதுவும் வந்துட போகுது பாருங்களேன், சேம் அதே மாதிரி இருக்கு. இதை முடிச்சுட்டு நம்ம நேரா டெசர்ட் கிரவுண்டுக்கு போவோம். அங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ உள்ள போயிட்டு டெசர்ட் ஃபெஸ்டிவல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கே பார்வையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த மைதானத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டக டான்ஸ் எல்லாம் வந்து நடக்குமா.
अपनी जूती पहनेंगे और ऊंट की पलान पे जो गासी रखे जाते हैं वो उठाएंगे, ऊंट की पलान उठाएंगे।
நானே இதுவரை அது பார்த்தது கிடையாது. இந்த வீடியோல வந்து உங்களுக்காக அதை காட்டுறேன்.
इन तमाम
அது மட்டும் இல்லாம ஒட்டகத்தை எவ்வளவு அழகா ஜோடிச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
जो शर्तें हैं उनको पूरा करते हुए अपने लक्ष्य की तरफ पहुंचेंगे और उन्हें विजेता घोषित किया।
இது வந்து நான் தூரத்துல இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒட்டகம் வந்து கிட்ட வந்துகிட்டு இருக்கு. அந்த ஒட்டகத்தை பாருங்க, பாக்குறதுக்கே செம அழகா இருக்கும்.
आगे ही वहां पर पहुंच गए हैं राजेंद्र सिंह, जेठू सिंह और आशु सिंह।
இங்க பாருங்களேன், அந்த சின்ன சின்ன மாலையெல்லாம் போட்டு ஒட்டகம் மாதிரியே தெரியல, அவ்வளவு அழகா ஜோடிச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
तो ये तीनों प्रतिभागी अपने ऊंट पे सवार होकर अपने लक्ष्य की तरफ पहुंचेंगे और
பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு. ராஜஸ்தானோட உள்ளூர் மக்களுக்கும் ஃபாரினர்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா கயிறு இழுக்கிற போட்டி நடக்க போகுது. ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தானோட உள்ளூர் மக்கள், இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் நிக்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கலர் பொடி ஒயிட் கலர்ல கொட்டி வச்சிருக்காங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா தூரத்துல இருந்து வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ये देखना है कि बाजरी का टोकरा पीछे पे भारी पड़ता है।
என்ன வந்து கிட்ட அனுப்புனாங்கன்னா நான் வந்து அங்க போயிட்டு நின்று வீடியோ எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா ரிப்போர்ட்டர் மட்டும்தான் வந்து அங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து இவங்கள்ட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி பாக்குறேன், அதாவது தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து என்ன அங்க அனுப்புனாங்கன்னா நான் அங்கேருந்து வந்து வீடியோ எடுத்து காட்டுறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக இவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிக்கிட்டு கிரவுண்டுக்குள்ள வந்துட்டேன். இந்த கிரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்கணும் அப்படின்னா முன்பணமா வந்து ஐநூறு ரூபாய் கொடுத்து நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கணுமா. அப்படி இருந்தா மட்டும்தான் இங்க வந்து உள்ள வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால, ரிக்வெஸ்ட் பண்ணதுனால வந்து என்னை உள்ள விட்டுட்டாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா நிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தானோட உள்ளூர் பீப்புள்ஸ். அந்த சைடு நிக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஃபாரினர்ஸ். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான காம்படிஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த சைடு உள்ளவங்க பாத்தீங்கன்னா முழு பலத்தை கொடுத்து இழுக்கிறாங்க. அந்த சைடு உள்ளவங்களும் பாத்தீங்கன்னா வந்து அவங்களோட முழு பலத்தையும் கொடுத்து இழுக்கிறாங்க. ரெண்டுக்கும் இடையில வந்து கொட்டியிருக்க ஆஹ் வெள்ளை கலர் கலர் பொடி இருக்குல்ல, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட்.
இந்த ஹெவியான காம்படிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தானோட உள்ளூர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட முழு பலத்தையும் குடுத்து இந்த கயிறு இழுக்கிற போட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுட்டாங்க. இதே மாதிரி இந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த நெக்ஸ்ட் ரவுண்ட் ஒண்ணு இருக்கு. அதுல யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
Just love
Came from New York. How was the tug of war competition actually?
for female.
Oh my gosh, oh my gosh.
I'm going to announce the names of the participants.
We gave it everything I got, everything we had, but they were just too strong for us.
ये विजेता सब यहीं पर रुके रहे।
These Rajasthani guys, just too strong, too powerful.
You you haven't taken your breakfast?
And they, and they, <laughs> and they had a really big guy.
The winners and the runners up will stay here in the ground. Please don't go anywhere.
I think he had two breakfasts today.
You'll be felicitated just now.
So do you enjoy this? Did you enjoy this?
Amazing, such a great experience, such a great place.
Please stay over there.
Love Jaisalmer, love India.
Thank you.
I P L theme music மாதிரி பார்த்தீங்கன்னா, இடையில வந்து இவங்க வேற வந்து மியூசிக் போட்டு இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபாரினர் கேர்ல்ஸ்க்கும் அந்த த ராஜஸ்தானோட அ உள்ளூர் கேர்ல்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா, கயிறு இழுக்கிற போட்டி நடக்க போகுது. இந்த சைடு நிக்கிறாங்கல்ல, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினர் கேர்ல்ஸு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான்லேருந்தும், ரஷ்யாவிலேருந்தும், ஜெர்மனிலேருந்தும் மற்ற பல நாடுகள்லேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா, அ இந்த போட்டியில வந்து கலந்துக்கிறாங்க. இதோட ஆப்போசிட் சைடுல வந்து பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தானோட உள்ளூர் கேர்ல்ஸு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ் பொண்ணு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த குரூப் வந்து தயாராகிட்டு இருக்காங்க. அந்த சைடு உள்ளவங்க பார்த்தீங்கன்னா, இப்ப நான் காட்டுறேன்ல, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தானோட உள்ளூர் க- உள்ளூர் சைடுல உள்ளவங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ் பொண்ணும் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப இவங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, கயிறு இழுக்கிற போட்டி வந்து நடக்க போகுது.
जो जिला कलेक्टर महोदय की नवाचारी सोच है, आइकन्स ऑफ जैसलमेर, जैसलमेर की जो हस्तियां हैं उनका सम्मान किया जाता है।
நான் தமிழ் தான். சரி.
तो आज के कार्यक्रम में हम घुटना चक्र नृत्य होगा और
இன்னும் பார்த்தீங்கன்னா, ஒரு சில நிமிடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு குரூப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, கயிறு இழுக்கிற போட்டி வந்து தொடங்க போகுது.
पद्मश्री साखरका साहब के परिवार की जो, तो मित्रों, यत्र नार्यस्तु पूज्यन्ते रमन्ते तत्र देवता, और वो स्थान है हिंदुस्तान, जहाँ नारियों की पूजा होती है, नारियों का सम्मान होता है।
இவங்க ஜெயிக்கிறாங்களா? இல்ல வந்து பார்த்தீங்கன்னா, உள்ளூர் ராஜஸ்தானி வந்து ஜெயிக்கிறாங்களா? அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்து போட்டி தொடங்க போகுது. நம்ம வந்து பார்க்கலாம்.
और अभी देखिए पूरे ग्लोब की नारियां आपको एक ही मंच पे दिख रही है अपनी जोर आजमाइश के साथ। वैसे भी ये कल भी भारी थी, आज भी भारी है, हम इनके कल भी आभारी थे, आज भी आभारी हैं।
பார்த்தீங்கன்னா வந்து மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
एक बार जोरदार तालियां नारी शक्ति के नाम।
இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல் ஃபோர்ஸோட இழுக்கிறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் ஃபோர்ஸோட இழுக்கிறாங்க. ரெண்டு பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா, யாரு ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல.
और देखना यह है कि क्या जीन्स
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, கீழ வேற விழுந்துட்டாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா வந்து அந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருச்சு.
हमारी साड़ी पे भारी पड़ेगी या क्या रिजल्ट रहा।
ஃபாரின் கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. அதே டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டு நடக்குது.
ये रोमांच
காசு தமிழ்நாடு
जैसलमेर की बेटियां भी इसमें शिरकत कर रही है।
இப்போ பார்த்தீங்கன்னா, அதே ரெண்டு குரூப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அ செகண்ட் ரவுண்ட் வந்து நடக்க போகுது கயிறு இழுக்கிற போட்டி.
ये सामाजिक बदलाव का एक बहुत बड़ा उदाहरण है कि घर में, घर की देहरी में रहने वाली वो बेटियां, वो बहुएं आज बाहर आ चुकी हैं।
இதுல வந்து யாரு ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சு போயிடும்.
और निवेदन कर दूं कि जैसलमेर की एक बेटी है पूनम कंवर, जिन्होंने झिंझिनियाली गांव से आती है, बसिया क्षेत्र से आती है, और उन्होंने दिल्ली कर्तव्य पथ पर छब्बीस जनवरी गणतंत्र दिवस पे परेड का नेतृत्व किया। तो जैसलमेर की बेटी के नाम तालियां बजे, हमारी तालियां पूनम कंवर तक पहुंचे।
और अभी देखना यह है कि क्या तीसरे मुकाबले की जरूरत पड़ेगी या विदेशी सैलानी इस जीत के साथ अभी हाल ही में जो पुरुष वर्ग हारा है उसको हिसाब को बराबर करेंगी।
சரி, பார்த்தீங்கன்னா ஹெவியான காம்படிஷன் போயிட்டு இருக்கு.
Kishore ji sir.
Very tough competition. The first round was won by the ladies coming from abroad. But in the second round, these Indian ladies are giving a tough fight. And let's see what happens. Fighting and fighting pretty hard. Just a little bit. They're there.
இந்த செகண்ட் ரவுண்டு காம்படிஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் கேர்ள்ஸ் தாங்க ஜெயிச்சாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்லேருந்து வந்ததா சொல்கிறாங்க.
Stay, stay entertained.
ஆனால் ஹிந்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பேசுகிறாங்க.
Winners will be felicitated just now.
நான் கவனித்த விஷயம் என்னன்னா, இந்த ஜெய்சல்மீர் ஃபெஸ்டிவலுக்காக ஜப்பான்லேருந்து மட்டும் இல்லை, பல நாடுகள்லேருந்து வந்து டூரிஸ்ட் வந்து வந்திருக்காங்க. இந்த ஸ்டேஜுக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்வையாளர்கள்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய ஃபாரினர்ஸை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது.
Media attention. Beautiful, even going across the globe. And these are the pictures. They will travel from one place to another place in a fraction of second.
ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ எடுக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து இந்த பொண்ணை போட்டு நோண்டி நோண்டி இன்டர்வியூ எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
The winners are being interviewed. They are overjoyed.
ரிப்போர்ட்டாக இருக்க ரிப்போர்ட்டராக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா வந்து யூடியூபராக இருக்கட்டும், இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா question மேலே கொஸ்டினாக அந்த பொண்ணுகிட்ட கேட்டு தள்ளிட்டு இருக்காங்க.
They are enjoying each and every bit of it. Winner is a habit of the call, but they maintain this beautiful habit.
இந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா அசராம வந்து அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கு. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்லேருந்து வந்து இங்கே வந்து ஹிந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே பேசுகிறாங்க. இதுக்கு முன்னாடியே இந்தியா வந்து நிறைய தடவை வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
थोड़े मारवाड़ी के शब्द बोलो, इनको बताएं।
खम्मागणी खम्मागणी खम्मागणी। मेरा नाम मेगुमी है, मैं जापान से हूँ। राजस्थान बहुत अच्छा लगा।
These ladies to please come into arena so that we can participate the next team that is presenting the
The tug of war competition women won by Sudhir Chaudhary साहब, A D M श्रीमान परसाराम जी, समाज सेवी कमराज सिंह जी,
பாருங்க, கேமல் வந்து எவ்வளோ அழகாக வந்து ஜோடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு.
இதோட பார்த்தீங்கன்னா டே டு வீடியோ வந்து முடியுது.
अरुण जी पुरोहित और मनीष जी रामदेव, आपके कर कमलों से विजेता
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல் ராஜஸ்தானை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு நாள் வந்து இங்கே நடக்கிற ஃபெஸ்டிவலை வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டு நாள் வந்து இங்கே நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணேன்.
जो महिलाओं की टीम है उन्हें इस अवसर पर पुरस्कृत करावें।
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி சொல்கிறேன். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
So the rest of the world team, बाद हम एक ब्रेक लेंगे, चार बजे आपसे फिर मुलाकात होगी। मित्रों, चार बजे की हमारी मुलाकात कुछ खास होने वाली है। क्यों?